கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த அற்புதமான நாளை தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய முயற்சிகள், செயல்பாடுகள் என யாவற்றிலும் எங்களோடு உடனிருந்து இன்று முழுவதையும் ஆண்டவரே உமக்குரிய நாளாக நாங்கள் செலவிட எங்களை வழிநடத்தி பாதுகாப்பீராக. அப்பா, ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்பதை இன்றைய நாளில் நீர் அற்புதமாய் எங்களுக்கு கற்றுத் தருகிறீர். ஒரு அன்பியம் எப்படி இயங்க வேண்டும் என்கிற மகத்துவத்தையும் உண்மையையும் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு தெளிவாக்குகின்றீர். நாங்கள் எப்படி எங்கள் உடன் வாழுகிற பிற சகோதர சகோதரிகளை நேசித்து வாழ வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், எங்களிடம் இருப்பதை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ வேண்டும் என்பதை அற்புதமாய் கற்றுத் தருகிறீர். நீர் தருகிற தூய ஆவியின் வல்லமையை பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் புதுப்படைப்பாக மாறவும் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளுகின்ற தகுதி பெறவும் ஆண்டவரே நீர் அழைப்பு தருகின்றீர். உமது குரலுக்கு செவிசாய்க்கின்ற நல்ல ஆடுகளாய் நாங்கள் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். ஆமீன்.